எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்கள். தேவன் நல்லவர். இந்த வருஷத்தின் ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவருடைய கரத்தோடு கிருபையோடு நம்ம நடந்து கொண்டு போகிறோம் இல்லையா? ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம தியானிக்கிறோம். யோவேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இப்படி சொல்லுகிறது: தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உடைய ஆண்டவருடைய வார்த்தை நம்மை நோக்கி வருகிறது. தேசமே பயப்படாதே. உன்னை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, கலங்காதே, கர்த்தர் உன் நடுவிலே பெரிய காரியங்களை செய்வார். சில வேளைகளிலே அதை நம்முடைய மாம்ச கண்களால பார்க்க கூடாமல் கூட இருக்கலாம். ஆனால் நம்ம விசுவாசிக்கிறோம், தேவன் நம் நடுவிலே பெரிய காரியங்களை செய்வார். சில வேளைகளிலே நம்மை பிரச்சனைகளை பார்க்கிறோம், நம்முடைய கஷ்டங்களை பெரிதாக பார்க்கிறோம். ஆனால் ஒரு தெய்வ மனிதன் இப்படி சொன்னார், நீங்கள் உங்களுடைய பிரச்சனை எவ்வளவு பெரியதென்று தேவனை பார்த்து சொல்வதை விட தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை பிரச்சனையை பார்த்து சொல்லுங்கள். புரிகிறதா? நாம் சில வேளையில் நினைக்கிறோம், ஐயோ இந்த கடன் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. சில வேளையில யோசிக்கிறோம், இந்த வியாதி என் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. ஐயோ என் வாழ்க்கையில இந்த பிள்ளைகள், இந்த குடும்பம் பெரிய பிரச்சனையா இருக்கிறது. பொருளாதாரம் என் வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. தொழில் இல்லாதது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. இந்த கடன் தொல்லைகள், இதிலிருந்து வெளியே வர முடியாமல் ஒரு பெரிய பிரச்சனையை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்னு நினைக்கலாம். ஆனால் எல்லா பிரச்சனைகளை விட நம்முடைய தேவன் பெரியவர் என்பதை மறந்துவிடக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் அன்றைக்கு கோலியாத்தை பார்த்து பயந்தார்கள். அவருடைய சத்தத்தை கேட்டு பயந்தார்கள். அவருடைய உருவத்தை கண்டு பயந்தார்கள். ஆனால் தாவீது சின்ன மனிதன் தான், அவன் சிறுவன் தான், இளைஞனாய் இருந்தவன் தான். அவன் பார்க்கும்போது அவனோடு போய் நீ யுத்தம் பண்ண முடியாது, அவன் சிறு வயது தொடங்கி யுத்தம் பண்ண உள்ள யுத்த வீரன், உன்னால அவனை ஜெயிக்க முடியாது என்று சவுல் ராஜா உட்பட அவனுடைய சகோதரர்கள் யாவரும் அவனை கடிந்து கொண்டது உண்டுதான். ஆனால் தாவீதோ தன் தேவன் பெரியவர் என்பதை பார்த்தார். கோலியாத்தை அவனே பார்த்து கேட்கிற, நான் என்ன நாயா தடியோடு வருகிறாய் என்று கேட்கிறான். ஒருவேளை நாயை விட மோசமாய் கூட பார்த்திருக்கலாம். ஆனால் தேவனை அவன் பெரியவனாய் பார்த்தான். அதனால அவன் சொல்றான், நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தினாலே வருகிறேன் என்று சொன்னான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் பெரியவர் என்பதை மறந்துவிடக் கூடாது. அந்த தேவன் அவர் பெரியவராய் இருக்கிறதுனால் பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையிலும் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகவே நான் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், எதை குறித்தும் கலங்க வேண்டாம். ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், இந்த வருஷத்தில பயப்படாதே, இந்த நாளிலே பயப்படாதே, உன் எதிர்காலத்தை குறித்து பயப்படாதே, உன் பிள்ளைகளை குறித்து பயப்படாதே, உன் தொழிலை குறித்து பயப்படாதே, உன்னுடைய வருமானத்தின் நிலைமையை குறித்து பார்த்து பயப்படாதே, உன்னுடைய வாழ்க்கையின் எதிர்கால காரியங்களை குறித்து பயப்படாதே. ஆண்டவர் பெரிய காரியங்களை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே அதை செய்ய தொடங்குவார், அதை நடப்பிக்க ஆரம்பிப்பார். ஆண்டவர் உன் வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, என் வாழ்க்கையிலும் அப்பா ஆண்டவரே வந்து பெரிய காரியங்களை செய்யும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்போமா? அந்த பெரிய காரியங்களை செய்வார். எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இந்த நேரத்தில் உம்முடைய பிள்ளைகள் யார் யாரு எதிர்காலத்தை குறித்த கலக்கத்தோடு பயத்தோடு நிற்கிறார்களோ, கோலியாத்தை கண்டு பயப்படுகிறார்களோ, பிரச்சனைகளை கண்டு பயந்து ஆண்டவர் தங்களுடைய நிலைமையை நினைத்து பயந்து கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, ஒவ்வொரு மேலும் தேவனுடைய கரம் அமரும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் இன்றைக்கு அவர்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்கிறார். பெரிதான அற்புதத்தை, பெரிதான வல்லமையான கிரியைகளை தேவன் செய்வீராய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். நன்மைகளால் அவர்களை நிறைத்தள்ளும், உம்முடைய சுகத்தினால் அவர்களை நிறைத்தள்ளும், பாதுகாப்பினால் நிறைத்தள்ளும். வேலையில்லா பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், குடும்பத்தில் போராட்டம், பிள்ளைகளை குறித்த ஆண்டவரின் நெருக்கங்கள், எல்லா விதத்திலிருந்தும் தேவன் உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கி அவர்களை ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். அன்பு கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருமையானவர்களே, பயப்படாதீர்கள், சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.